Hi, hello, very good morning, happy Friday. So இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் மார்னிங்கே லஞ்சுக்கு மீல் மேக்கர் ஃப்ரைட் ரைஸ் தாங்க பண்ணேன். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ பார்க்கலாம். நான் இன்றைக்கி மீல் மேக்கர் ஃப்ரைட் ரைஸ்க்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உளுந்து, தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு அண்டு மீல் மேக்கர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரகம் அண்ட் சோம்பு இதெல்லாமே எடுத்துக்கிட்டேன். ஸோ பேனை வச்சு அதில் வந்து எண்ணெயும் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவை போட்டுட்டு உளுந்தையும் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ சீரகம், சோம்பு எல்லாத்தையும் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு வதக்கு வதக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனை போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. ஸோ வதக்கி முடித்ததுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுவும் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா தக்காளி எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ இந்த கேப்பில் வந்து பாஸ்மதி ரைஸை வந்து தனியாக வந்து வடித்து வச்சுக்கலாம். ஸோ அதில் வடிக்கும் போதே கொஞ்சமாக ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஸோ அண்ட் then இதுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா தனியாத்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் அண்டு உப்பு இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மீல் மேக்கரையும் அதில் போட்டுக்கோங்க. ஸோ 20 மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அந்த மிளகாத்தூள் காரம் எல்லாம் போட்டோம். சாரி, அந்த மிளகாத்தூளோட வெடிப்பு எல்லாமே போகட்டும். அதுக்கப்புறமா நம்ம பாஸ்மதி ரைஸ் ஆற வச்சுட்டு அதில் போட்டு ஒரு கலரு கலரி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு thanks for வாட்சிங்.